Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு சனி பெயர்ச்சி பலன்கள். ஒவ்வொரு கிரகங்கள் பெயர்ச்சியாகும் போதும் ஏதாவது ஒரு நல்லது நடந்துராதா, ஒரு நல்ல மாற்றங்கள் நிகழ்ந்திராதா என்கின்ற எதிர்பார்ப்பு ஒவ்வொருவருடைய மனதிலே இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தியாகக்கூடிய விதத்திலே இந்த சனி பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. பொதுவாக இந்த சனி பகவான் கர்ம காரகன், ஆயுள் காரகன், கால்களுக்கு காரகன், ஒட்டுமொத்த உடலின் இயக்கத்துக்கு காரண கர்த்தாவாக இருக்கக்கூடிய இந்த சனி பகவானானது கும்ப மனையிலிருந்து மீன மனைக்கு பயிற்சியாகிறார். அதாவது கால சக்கரத்தினுடைய 12வது வீடான மீனமனைக்கு பயிற்சியாகிறார். ஸோ எப்போ இந்த சனி பயிற்சியானது நடக்க இருக்கிறது என்றால், பங்குனி மாதம் 15ஆம் தேதி, அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி என்று சனிக்கிழமை என்று இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. ஸோ 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய இந்த சனி பகவானால் மீன மனையில் வந்து இருக்கக்கூடிய இந்த சனி பகவானால் 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரியான சாதக பலன்கள் இருக்கிறது, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சியானது வருகின்ற பங்குனி மாதம் 15, அதாவது 29/3/2025 அன்று இந்த ரிஷபராசினருக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறது. இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு சனி பகவான் யாருன்னா 9க்கும் 10க்குரியவன், அதாவது பாக்கியஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்ப லாபஸ்தானத்துல போய் அமரப் போகிறார். இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. யோகத்தை தரக்கூடிய, ராஜ யோகத்தை தரக்கூடிய அந்த சனி பகவான் லாபஸ்தானத்துல அமர்கிறார். அப்ப என்ன லாபத்தை தரப்போகிறார், மன மகிழ்ச்சியை தரப்போகிறார், சந்தோஷத்தை தரப்போகிறார். எதுல லாபம்? தொழில்ல. ஏன்னா 10க்குரியவன் தனக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இது வரைக்கும் வேலையில் இருந்தவங்க கூட இப்ப ஏன் ஒரு தொழிலை செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுத்து ஒரு தொழிலை இறக்கி விட்டு அந்த தொழிலின் மூலமாக லாபத்தையும் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியாக உங்களுக்கு அமையிருக்கிறது. இனி வரக்கூடிய 2.5 வருடங்களுக்கு தொழில் ரீதியில பாக்கிய ரீதியில ஒரு நல்லவை நடக்கக்கூடிய, நல்ல நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகிறது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு வந்தது, அதாவது உங்களை தேடி வந்ததை விட்டுறாதீங்க அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்கிறேன். ஏற்கனவே தொழிலில் இருக்கின்றவர்கள் இதுவரைக்கும் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு பெரிய அபரீதமான ஒரு வளர்ச்சி இல்லை, தொழிலில் ஒரு வளர்ச்சி, அதாவது வளர்ச்சி பாதையில் போகணும், அதை அடியெடுத்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுத்து, நல்ல சிந்தனைகளை கொடுத்து, நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளானை கொடுத்து, திறமையான தொழிலாளர்களை கொடுத்து, நல்ல வேலையாட்களை கொடுத்து உங்களுக்கு மேன்மை தர காத்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். பட்டம், பதவி, கௌரவம் இந்த மூன்றையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த சனிப்பெயர்ச்சியானது அமைய இருக்கிறது. ஏற்கனவே வேலையில் இருக்கின்ற இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வேலையில் எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, வேலையில் எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கல, நல்ல வேலை செஞ்ச அதுக்கான ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கல என்று இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்போ ஒரு ரெகனைசேஷன் உங்களுக்கு கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. மேலதிகாரிகள் உங்களை அதாவது புரிந்து கொள்ளவில்லை, தான் படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல, ஏதோ ஒரு வேலையில் இருந்துட்டு இருக்கிறேன், இந்த மாதிரியான வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு திருப்தி இல்லாத இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு திருப்தியை தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு, மனதில் உற்சாகத்தை தரக்கூடிய அமைப்பு, மன ரீதியில் சில குழப்பத்தோடு இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்கள் அந்த குழப்பமெல்லாம் நீங்கி தெளிவை அடையக்கூடிய, சுய கௌரவம் அடையக்கூடிய, புகழை பெறக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். குடும்பம் ரீதியிலாக, தனம் ரீதியாக, பொருளாதார ரீதியாக தன்னிறைவை அடையாத இந்த ரிஷபராசி என்பவர்கள் இந்த 2.5 வருட காலகட்டத்தில் ஒரு தன்னிறைவை அடையக்கூடிய தன்மை, குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக உண்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே ஏன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கணும் அல்லவா? அப்போ குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கின்றவர்களுக்கும் சரி, அல்லது திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்தவர்களாகவும் சரி, குடும்ப உறவுகளில் சின்ன சின்ன கசப்புணர்வோடு இருந்து கொண்டவர்களெல்லாம் நல்லபடியாக குடும்பம் நல்லதாக அமையக்கூடிய தன்மை, உங்க பேச்சும் நல்லதாக அமையக்கூடிய தன்மை, குருவினுடைய அதாவது குருமார்களுடைய அனுகூலம் ஆதரவு கிடைக்கக்கூடிய தன்மை, குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, குடும்ப உறுப்பினர்களுடன் ஒரு இசைவை கொடுக்கக்கூடிய, ஒரு இணைவை கொடுக்கக்கூடிய தன்மை, உங்க பேச்சு அழகா அற்புதமாக பேசக்கூடிய அந்த ஆற்றல், இது அத்தனையும் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறதுன்னு சொல்ல. தைரிய வீரியங்கள் நன்றாக இருக்க போகிறது. சகோதர வகையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் விலக இருக்கிறது. அதாவது புதிய புதிய முயற்சிகள், புதிய தன்னம்பிக்கை உணர்வுகள், புதிதாக ஏதாவது ஒரு விஷயத்துக்காக, அதாவது ஒரு புதுசாக எதையாவது ஒன்று கற்றுக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தை கிடையாது. தாயினுடைய உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஏன்னா இதுவரைக்கும் 4ஆம் இடம் சனி 4ஆம் இடத்தை பார்த்தார். அப்போ அந்த இடத்துல தாய் சார்ந்த, தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் சின்ன ஒரு தொந்தரவு இருந்தது, சின்ன ஒரு குழப்பம் இருந்தது, தாய் சார்ந்த விஷயத்தில் சில பாதிப்புகள் இருந்த அந்த நிகழ்வுகள் அத்தனையும் இப்போ மாறப்போகிறது. வீடு விற்பனையாகலை, அல்லது ஒரு இடத்தை வாங்கி விற்க முடியல, ஒரு ரியல் எஸ்டேட்டில் ஜொலிக்க முடியல, ஸோ இந்த மாதிரியாக இருந்து கொண்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். குல தெய்வத்தினுடைய அருள் கடாட்சம்ங்கிறது நிச்சயமாக உண்டு. என சனி குருவினுடைய வீட்டில் இருக்கின்ற காரணத்தால் தெய்வ அனுகூலங்கள் மிகுதியாக ஆன்மீக காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா குருவின் வீட்டில் வந்து அமரக்கூடிய சனி பகவான் தேடுதல் சார்ந்த விஷயங்களும் போர், அதாவது இதுவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சுயநலமாக இருந்து வந்த சில விஷயங்கள் இப்போ பொதுநலம் சார்ந்த விஷயத்துக்காகவும், அதாவது மக்களுக்காக எதையாவது ஒரு சேவை செய்யணும் என்கின்ற எண்ணப்பாடு அதிகமாக உங்கள் மனசில் தோணக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஹெல்த்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். நல்ல டாக்டர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அதாவது இதுவரைக்கும் உடல்நலத்தில் சில தொந்தரவுகள் பிரச்சனையோடு இருந்து கொண்டிருந்தவர்கள் ஒரு 6 மாத காலம் 1 மாத காலமாக உடல்நலத்தில் பிரச்சனையாக இருந்தவர்கள் எல்லாம் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு நல்ல சனி பயிற்சியாக நிச்சயமாக அமையும். இந்த சனி தான் கடனுக்கு காரகன் அல்லவா? அப்போ கடனை கொடுத்த உங்களுக்கு அந்த கடனிலிருந்து விடுதலை செய்யக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுது. ஏன்னா 11ஆம் இடத்தில் வந்து அமர்கிறதுனால லாபத்தை கொடுப்பதால கடனை அடைத்து விடுவீர்கள், நோயிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோட சிக்கிக்கொண்டு தவித்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதாவது ஒரு 2 வருடங்கள் 3 வருடங்களாக இந்த வழக்கில் சிக்கிட்டு அதுக்காக செலவு செய்து கொண்டு அதற்காக தன்னுடைய, அதாவது என்ன சொல்றது, ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். திருமண தடை விலகும்.
இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த 2025 திருமணம் ஆகும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, குரு பகவானுடைய பெயர்ச்சியும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல வந்து அமர்கிறது. திடீர் அதிர்ஷ்டம், திடீரென்று திருமணம் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள். இதுவரைக்கும் சனி ஏழாம் இடத்தை பார்த்து சில தடங்கல்கள், சில தாமதங்களை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லுவேன். அந்த தடங்கல்கள் தாமதங்கள் இப்போ விலகுகிறது. அப்போ என்ன நடக்கும்? ஜாம் ஜாம்னு திருமணம் நடக்கும், சுப காரியம் நடக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி தலை கிடைக்கக்கூடிய தன்மை, கூட்டு தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் வில்லகங்கள் விடுதலை பெறும், ஒரு அந்யோன்யம் கிடைக்கும், புதிய புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள், வெளிநாட்டு நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லுவேன். அந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ 8 11 கனெக்ட் ஆகுது. ஸோ 8 என்பது ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம் என்று சொன்னாலும் கூட அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம் தான். அப்போ 11ஆம் இடம் என்பது லாபம் அல்லவா? அப்போ திடீர் அதிர்ஷ்ட லாபங்கள் பெறக்கூடிய தன்மை, வலிகளோடு வேதனைகளோடு இருந்து கொண்டு அது துன்புறுத்தி கொண்டிருந்த சில விஷயங்கள் இப்போ அது லாபகரமாக அதிர்ஷ்டமாக மாறக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கும். அதாவது மறைந்துள்ள சில ரகசியங்கள் வெளிப்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்கள் ஆராய்ச்சி துறையில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அது கண்டுபிடித்து அதன் மூலமாக பெயரையும் புகழையும் தரக்கூடிய அம்சம் இருக்கிறது. பாக்கியத்தை தரும், தகப்பனால நன்மைகள் நடக்கும், தகப்பனுடைய சொத்துக்கள் கிடைக்கும், தகப்பனுடைய தொழில்கள் எடுத்து செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஸோ ஆக மொத்தம் உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பு, நல்ல உயர்வை தரக்கூடிய அமைப்பு. ஸோ வருகின்ற இந்த 2.5 வருடங்கள் இந்த சனி பெயர்ச்சியானது 9க்கும் 10க்குரியவன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக யாருக்கெல்லாம் சனி திசை சனி புத்தி நடக்கின்றதோ ஒரு நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடக்குமேயானால் நிச்சயமாக ஒரு அதாவது நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு உயரத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பும் நல்ல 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 விஷயங்கள் செயல்படக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இந்த ரிஷபராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். சனி பகவான் உங்க ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கார்? ஆட்சி பலத்துடன், உச்ச பலத்துடன், அல்லது நீச்சமாக இருக்காரா, அல்லது வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்காரா, திக்பலத்துடன் வலிமையாக இருக்காரா, அல்லது கேந்திரஸ்தானம் அல்லது திரிகோண ஸ்தானத்தில் இருக்காரா, அல்லது 6 8 12 மறைஞ்சிருக்காரா, அல்லது 6 8 12 மறைஞ்சு உச்ச பலத்தோட ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறாரா, சுப கிரகங்களினுடைய தொடர்பில் அந்த சனி பகவான் இருக்காரா, அதாவது குரு சுக்கிரனுடைய தொடர்பில் இருக்காரா, இல்ல பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்காரா, அதாவது சனி செவ்வாய் ராகுவினுடைய தொடர்பு பார்வை அல்லது இணைவில் இருக்கிறாரா, இப்போ உங்க நடப்புல சனி திசை அல்லது சனி புத்தி நடக்கிறதா என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் இம்பேக்ட் மாறுபடும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு துல்லிய பலன், அதாவது ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.